அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். இரத்தத்தின் அளவு விரைவாக அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள், இரத்தத்தினுடைய அளவு ஒரு மனிதனுக்கும் பார்த்தீங்கன்னா, வளர்ந்த மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து லிட்டர், ஐ ஐந்தரை லிட்டர் அந்த மாதிரி ஒரு கணக்கு சொல்கிறாங்க. சராசரி இருக்க வேண்டிய அளவு ஒவ்வொரு மனிதருக்கும். அப்போது அந்த ஐந்து லிட்டரோ ஐந்தரை லிட்டரோ அளவிலிருந்து குறைஞ்சிட்டு வர வர இப்போ உடம்புல அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை உண்டாகும். அனிமிக்காக மாறிடுவாங்க, உடம்பு வீக்காயிரும், பலவீனமாகிடுவாங்க இல்லையா? அப்போ இந்த ரத்தத்தினுடைய அளவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா பாருங்கள், இதோடைய தொடர்புடைய இன்னொரு விஷயம் இரும்பு சத்து என்பது தான் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கும். நம்முடைய உடம்புல பரிசோதனை பண்ணிட்டு சொல்கிறாங்க இல்லையா, உங்களுக்கு ஹீமோகுளோபினோட அளவு கம்மியாக இருக்குது இதெல்லாம். அப்போது ரத்தத்தினுடைய அளவை அதிகரிக்கும். அப்போ ஹீமோகுளோபினோட அளவையும் அதிகரிக்கணும் கூட நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ ஆறு நாட்களில் அதிகமாக அதிகமாகுங்க. நம்ம சொல்லக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வழிமுறை ஒன்று இருக்குது. இதை கடைபிடித்து பாருங்கள், மிக மிக ஆச்சரியமாக இருக்கும். நிறைய பேர் அனிமிக்காலாம் இருக்காங்க இல்லையா, அவர்கள் எல்லாமே இதை செய்து பாருங்கள். ஒரு நாலே நாலு பொருள் இருந்தால் போதுங்க, இந்த ரத்தத்தினுடைய அளவை நாம் விரைவாக அதிகரித்து விடலாம். என்னென்ன பொருள்னு சொல்கிறேன் பாருங்கள். மாதுளை, ஒரு முழு மாதுளை, மாதுளம்பழத்தில் ஒன்று. கறிவேப்பிலை இருக்குது இல்லைங்களா, கறிவேப்பிலை இலைகள் பார்த்திங்கன்னா உருவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு இருபது எண்ணிக்கை இருபது எண்ணிக்கை கறிவேப்பிலை இலை. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, கறிவேப்பிலை கொத்தமல்லி நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். அதில் கொத்தமல்லி இலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிதளவு, அது கொஞ்சம் சின்னதும் பெரிதுமாக இருக்கும். அது சும்மா ஒரு என்ன சொல்கிறேங்க, நீங்கள் பிச்சு எடுத்துட்டிங்கன்னா ஒரு இரண்டு மூன்று ஸ்பூன்களுக்குள்ளே வர மாதிரியான அளவு எடுத்துக்கோங்க. இதற்கப்புறம் கருப்பட்டி, அது தென்னங்கருப்பட்டியாகவோ அல்லது பனங்கருப்பட்டியாகவோ இருக்கலாம். இதில் இன்னொரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த கறிவேப்பிலையோட அந்த இலைகளோட இந்த சின்ன சின்ன தண்டு மாதிரி இருக்குது இல்லைங்க, சின்னது மெலிசா தளிர் மாதிரி இருக்கக்கூடிய தண்டு, அதையும் சேர்த்து வந்து நீங்கள் பிச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். இது எல்லாம் இந்த நான்கு பொருளை முதல்ல தயார்படுத்தி வச்சுக்கோங்க. மீண்டும் சொல்கிறேனுங்க, ஒரு முழு மாதுளம்பழம், இருபது எண்ணிக்கை கறிவேப்பிலை இலைகளை இருபது எண்ணிக்கை, அதோடு சேர்ந்த அதோடைய தண்டு இருக்கும் இல்லையா, கறிவேப்பிலை இலையோட சும்மா தளிர் மாதிரி இருக்கிறது. ஏன்னா அரைச்சா அரைபடணும், அந்த அளவுக்கு மென்மையாக இருக்கணும், அது மாதிரி இருக்கணும். அப்போ மென்மையாக இருக்கக்கூடிய தண்டில் அதில் சிறிது அளவு கொத்தமல்லி இலை பிச்சு போட்டிங்கன்னா இரண்டு ஸ்பூன் வர்ற அளவுக்கு இருக்கணும். கருப்பட்டிங்கிறது நம்முடைய இனிப்பு தேவைக்கு தகுந்தாற் போல், அது தென்னங்கருப்பட்டியாகவோ பனங்கருப்பட்டியாகவோ இருக்கலாம். சரிங்களா? இந்த நாலு பொருளையும் சேகரிச்சிட்டிங்களா? ரைட். இதைய எடுத்துக்கிட்டு மிக்சியில் நீங்கள் இதை போட்டு அரைக்கணும். அந்த ஜூஸுக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அது போல் அரைச்சிக்கங்க. தண்ணீர் விட்டு நீங்கள் ஜூஸாக அரைச்சிக்கோங்க. இது எவ்வளோ வருதோ இதை வந்து காலை வேளையில் வெறும் வயிற்றில் சாப்பிடணும். அதே போல் இரவு உணவுக்கு முன்பாகவே சாப்பிடணும். இரவு உணவை பெரும்பாலும் தவிர்க்கிறவங்களாக இருந்தால் நீங்கள் இரவு உணவாக கூட இதை நீங்கள் வைத்து கொள்ளலாம். சரிங்களா? ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல்லுக்கு மேலே சாப்பிட்ணுங்க. ஒரு வேளை நீங்கள் சாப்பிட்றது அப்படின்னா காலை ஒருக்கா இரவு ஒருக்கா, காலை ஒருக்கா இரவு ஒருக்கா சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆறு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இரத்தத்தினுடைய அளவு அதிகரிக்கும். நீங்கள் அதை செய்து பாருங்கள். மிக மிக அருமையான ஒரு வழிமுறை. ரத்தம் குறைபாடுனால நிறைய நோய்கள் எல்லாம் குணப்படுத்தப்படாமல் ஒவ்வொருத்தரோட உடம்புல இருக்குன்னா கூட ரத்தத்தினுடைய அளவு, இரும்புச்சத்தினுடைய அளவு கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யப்படும். இரும்புச்சத்து குறைவினால் நிறைய பேர்த்துக்கு முடி கொத்து கொத்தாக உதிருதா, உடனே இது மாற்றிவிடும். பாருங்கள், நம்ம சொல்லக்கூடியது அனைத்துமே இரும்புச்சத்து அதிகம் நிறைந்த உணவுகளாகவே நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் தானே, அன்றாட சாப்பிடக்கூடிய பொருள் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இந்த நாலு பொருள் இருந்தால் போதுங்க, ஆறு நாட்களில் ரத்தத்தினுடைய அளவு கூடும். சரிங்களா? இதை செய்து பாருங்கள், பலன் பெறுங்கள். ரத்தத்தோட அளவை அதிகரிக்கிறதுக்கு இன்னொரு சிறந்த வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய செங்கோலக்கிழங்குன்னு சொல்லக்கூடிய பீட்ரூட்டுங்க. பீட்ரூட்டும் நாட்டு சர்க்கரையும் நீங்கள் இரண்டையும் சேர்த்துட்டு பாருங்கள், ஜூஸாக அடித்து குடிக்கலாங்க. பீட்ரூட்டில் ஒரு ஒரு பாதி கிழங்கு அளவுக்கு நீங்கள் நல்லா பொடியாக நறுக்கிடுங்க. நாட்டு சர்க்கரை வாங்கிட்டு வந்துக்குங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதை கலந்து பாருங்கள், மிக்சியில் அடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஜூஸ் தயாராகிருதா. இதைய ஒரு நாளைக்கு இரண்டு வேளை மூன்று வேளை கூட சாப்பிடலாம். சாப்பாட்டு கூடையான்னு கேட்காதீங்க, இது சாப்பாட்டு கூட சாப்பிட்றதில்ல. ஒரு மிடில் டைமில், இந்த டீ டைமெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது மாதிரி காலையில் வெறும் வயிற்றில் இருக்க சாப்பிடுங்க. ஒரு பதினோரு மணி போல், மறுபடியும் நான்கு மணி போல், இது மாதிரி ஒரு மூன்று வேளை இந்த பீட்ரூட்டை வந்து ஜூஸாக நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தினோட அளவை கூட்டுங்க. இன்னொரு வழிமுறை ரத்தத்தை வந்து விரைவாக அதிகம் செய்வதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருப்பட்டியும் கொத்தமல்லியும் ரொம்ப எளிமையான வழிமுறை இது வந்து. கொத்தமல்லி இலை இருக்குது இல்லைங்களா, நம்ம அன்றாடம் பயன்படுத்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கொத்தமல்லி இலைத்தோட இலையோட பனங்கருப்பட்டி அல்லது தென்னங்கருப்பட்டி இந்த இரண்டையும் சேர்த்து இதை வந்து சுவைத்து சாப்பிடுவது. நீங்கள் தினமும் சாப்பிடணும். கருப்பட்டி வந்து தூளாக உடைத்து வைத்து கொள்ளுங்கள். இந்த பவுடர்லாம் சர்க்கரை எப்படி வந்து தூளாக இருக்கிறது நமக்கு பயன்பாட்டுக்கு சுலபமாக இருக்கு இல்லையா, அது மாதிரி கருப்பட்டியை நீங்கள் நுணுக்கி பவுட்ரு பதத்துக்கு வைத்து கொண்டு கொத்தமல்லி இலையில் எவ்வளவு எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா அதில் பீத்தை எடுத்து பிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் இரண்டு ஸ்பூன் வர அளவுக்கு வந்து கொத்தமல்லி இலைகள் இருக்க வேண்டும். அதையே இந்த கருப்பட்டியோட தொட்டு கொண்டு சாப்பிடுவது போல், இந்த தேங்காயும் கருப்பட்டியெல்லாம் உணவாக சாப்பிட்றப்போ எப்படி சாப்பிடுவோம், கொஞ்சம் தூள் பண்ணி அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதையும் காலை வெறும் வயிற்றில் தான் சாப்பிட்ணும். சரிங்களா? இதையும் இரண்டு வேளை கடைபிடிக்கிற மாதிரி இருப்பீங்க, காலையும் அதே மாதிரி இரவு உணவுக்கு முன்னாடியும். இது மாதிரி செய்துட்டு வந்தீங்கன்னா ரத்தத்தினுடைய அளவு கூடுங்க. பத்திலிருந்து பதினைந்து நாட்களுக்குள்ளே ரத்தத்தினுடைய உற்பத்தி அதிகரிக்க துவங்கிவிடும். மேற்சொன்ன மூன்று வழிமுறைகள் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா. மாதுளை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கருப்பட்டி, அது முதலாவது வழிமுறை இல்லைங்களா. இரண்டாவது பீட்ரூட்டும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்தது ரெண்டாவது வழிமுறை. மூன்றாவது கருப்பட்டியும் கொத்தமல்லி இலையும் சேர்ந்தது. இந்த மூன்றிலும் உங்களுக்கு எது வந்து வசதியாக இருக்கிறதோ அதை கடைபிடிச்சிட்டு வாங்க. விரைவாக இரத்த உற்பத்தி என்பது அதிகரிக்கும் உடம்புல. நன்றி, வணக்கம்.